Hello everyone, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நிறைய செடிகள், மெடிசினல் பிளான்ட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எல்லா வகையான செடிகளையும் நாங்கள் வச்சுருக்கோம். எந்த ஒரு வகையான கெமிக்கல் திங்ஸோ இல்லை மேன்மேட் ஆர்டிஃபிஷியலான பெஸ்டிசைட்ஸோ நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம். Only natural pesticides. ஏன்னா அது நம்ம பிளான்ட்டுக்கோ இல்லை அந்த சாயிலுக்கோ நல்லதே இல்லைங்க. இந்த அளவுக்கு நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்க இந்த என்வாயன்மெண்ட் அந்த ஒரு பறவைக்கு பிடிச்சிருந்துன்னா அது வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அதோட கூட எங்களோட கார்டனில் கட்டியிருக்கோங்க. ஆமாங்க, நாங்கள் ஒரு அற்புதமான விஷயத்தை பார்த்துருக்கோம். பொதுவாகவே மரங்கள் அந்த இல்லைன்னா ஒரு அடர்ந்த காடில் தான் வந்து பறவைகள் கூடு கட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு மஞ்சள் செடியோட இலைய வச்சு தைச்சு அது ஒரு கூடாக மாற்றிருக்கு ஒரு ஹம்மிங் பேர்ட். அதில் நிறைய காட்டன், அப்புறம் நிறைய கம்ஃபர்டபுளான குச்சி, தேங்காய் நார் அந்த மாதிரி பல வகையான விஷயங்களை வச்சு அதுடைய குட்டிக்கு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்த அது உருவாக்கி கொடுத்துருக்குங்க. அதில் நாலு குட்டிங்க கிட்ட அது இட்டு இருக்கு. நாங்கள் பார்க்கும் போது அது எல்லாமே க்யூட்டாக வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. எனக்கு அதை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் பார்த்ததை உங்கள் வீட்லேயோ நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம மணிதர்மா பயோடெக்கில் நிறைய நேச்சுரலான பெஸ்டிசைட்ஸ்லாம் நாங்கள் விற்கிறோங்க. மறக்காமல் வந்து பர்ச்சேஸும் பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.